வட்டி சம்பந்தமாக இந்த Islam த்துல ரொம்ப சிம்பிள் வட்டிங்கிறது. வட்டி என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இது வட்டியா வட்டி இல்லையான்னு எந்த குழப்பமும் இல்லை. அவ்வளவு தெளிவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஒரு Hadhees இருக்கு, புகாரியில ஒரு Hadhees இருக்குது, அதை வச்சுக்கிட்டு வட்டியில நிறைய குழப்பம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, வாதிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஃபிக்ஹ் கிதாபுகள்லையும் மார்க் அறிஞர்களுடைய உரைகள்லையும் இதை அடிக்கடி யூஸ் பண்றாங்க. என்ன இருக்குன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூணு விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்தாம மூத்தாயிட்டாங்க. மூணு விஷயங்களை நமக்கு முழுமையா என்ன செய்யல, தெளிவாக்கல. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்து எல்லாத்தையும் தெளிவுபடுத்திட்டு போயிருந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த மூணு விஷயம் என்னன்னு கேட்டா, அதாவது பாட்டி இருக்கல்ல, ஒரு ஒருத்தனுக்கு பாட்டி, பாட்டிக்கு எவ்வளவு சொத்துரிமை. இப்ப நான் மூத்தா போயிட்டேன்னு சொன்னா என்னுடைய சொத்துல அம்மாவுக்கு எவ்வளவுன்னு சொல்லப்பட்டிருக்குது, பாப்பாவுக்கு எவ்வளவுன்னு சொல்லப்பட்டிருக்குது, பாட்டிக்கு சொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லப்படல. இதை ஒரு சொல்ல தெளிவுபடுத்தாம போயிட்டாங்க. யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அடுத்து என்ன சொன்னா, கலால, கலால வாரிசே இல்லாத ஒருத்தனுடைய சொத்தை எப்படி பங்கிட்டுக் கொள்ளணும், புள்ள குட்டி இல்லாத ஒருத்தனுடைய சொத்தாக இருந்தால் அதை எப்படி பங்கிட்டுக் கொள்ளணும் என்பதை பற்றி ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தல. மூணாவது அபுவாபும் மின் அபுவாபி ரிபா, வட்டி சம்பந்தமான சில விஷயங்களை ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தாம போயிட்டாங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக புகாரியில ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டாவது Hadhees இல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு வட்டிக்கு ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தல அப்படின்னு நிறைய பேர் வாதிப்படுறாங்க. இதுல வந்து ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தலன்னா எங்க போய்விடும்? அல்லாஹ் தெளிவுபடுத்தலன்னு அர்த்தம். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சொல்றா முழுமையாக்கிட்டேன். அவர் விளங்காம சொன்னாங்க. அவருக்கு உமர் ரலியல்லாஹு அவர் மேல டேமேஜ் வரக்கூடாதுங்கிறதுக்காக யாரை டேமேஜ் ஆக்குறாங்க? அல்லாஹ்வை டேமேஜ் ஆக்க ரெடியா இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலை டேமேஜ் ஆக்குவாங்க. எப்படி உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்கல்ல, அதனால அல்லாஹ் தெளிவுபடுத்தல, அல்லாஹ் கம்ப்ளீட் பண்ணாம விட்டுட்டான். ஆனா அல்லாஹ் Quran ல என்ன சொந்தம் கொண்டாடுறான்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், நான் உங்களுக்கு மார்க்கத்தை இன்னைக்கு முழுமையாக்கிட்டேங்கிறான். நான் ஃபுல்லாக்கிட்டேன், குறை வைக்கிறேங்கிறான். ஃபுல்லாக்கிட்டேன்னு அர்த்தம் எல்லாம் விளக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். நம்மளே பார்த்தா விளங்குது, அவ்வளவு தெளிவா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கு சில Hadhees கிடைக்கல. உமர் ரலியல்லாஹு பொறுத்த வரைக்கும் நான் அவரே பல சந்தர்ப்பங்களை தப்பு தப்பா சொல்லி என்ன செய்வாரு, சஹாபாக்கள் சுட்டி காட்டின உடனே, ஆமாமா நாங்க என்னப்பா வியாபார தொழில ஈடுபட்டோம், நீங்க மாதிரி அதிக ரசூலுல்லாஹ் போய் அதிகமா உட்காரல, இல்ல தெரியாம போச்சு, அப்படி எல்லாம் நிறைய தடவை நினைஞ்சிருக்காரு. அவரே சொல்லிவிட்டு அவர் வாபஸ் வாங்கி இருக்கிறாரு. அந்த மாதிரி வட்டி சம்பந்தமான நிறைய Hadhees அவர் கிடைக்காதனால அவர் அந்த வார்த்தையை சொல்லிருக்க கூடாது. இந்த வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை. உமர் ரலியல்லாஹு சொன்னாலும் சரி, இந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக ஒண்ணு சொல்வதாக இருந்தால் அது யார் சொன்னாலும் ஒத்துக்கிற முடியாது. அது நம்ம கடுமையை காட்டுவோம். நம்ம அல்லாஹ் வந்து மார்க்கத்தை சரி பண்ணலன்னு சொல்வார்களே ஆனால் அது யார் சொன்னாலும் இந்த சொல்லு ரொம்ப கடுமை. இந்த சொல்லு உமர் ரலியல்லாஹு சொன்னாலும் சரி, இது ரொம்ப ராங்கான சொல்லுதான். இதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் மாற்றுகிறது கிடையாது. அல்லாஹ்வுக்காக ரோசப்படுவதும் அல்லாஹ்வுடைய ரொம்ப இதானடா இதானடா வட்டிங்கிறதுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவ்வ அவ்வ ஐநூறு ரிபா ஐநூறு ரிபா, இதான் வட்டி, இது பேர் தான் வட்டிங்கிறாங்க. வட்டியோட வாடையவே இது வட்டின்னாலும் இதானப்பா. ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுலயே எப்படி கூட வாங்குவ? ஒரே பொருளை கொடுத்து அதுலயே கூட வாங்கினீங்கன்னா அது வட்டி, அது வேணாம், அந்த விளையாட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி லா தஃபால், இனிமே இந்த மாதிரி செய்யக்கூடாது. வலாக்கின் இதை அறத்தான் தஸ்தரிய, நீ இப்படி வாங்க நினைத்தால், மட்டமான பேரிச்சம்பழத்தை வேணாம், ஒரு நல்ல பேரிச்சம்பழம் வேணும்னு வாங்க நினைத்தால், தமர நீ என்ன செய்ய வந்து அதை இதை வித்து போட வந்து உள்ளதை அப்புறமேல செய்யுங்க, இன்னொரு வந்து காசை கொடுத்து வாங்கு, அடுத்த பேரிச்சம்பழத்தை காசை கொடுத்து வாங்கு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டாவது Hadhees ல இருக்கிறது. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கிறது. வட்டியில என்னன்னு வழங்குறதுக்கு முன்னாடி அது சம்பந்தமா எல்லா Hadhees ஐயும் நீங்க உள்வாங்கி வச்சுக்கணும். உள்ளுக்குள்ள இருந்தா தான் வட்டி இதான் வட்டிங்கிற உங்களுக்கு என்னமாக குழப்பம் இல்லாம தெளிவாகும். அதனால வட்டி என்னங்கிறது என்ன உள்ள போக வேணாம். இது வரைக்கும் சொன்னதை நீங்க என்ன விளங்கிறீங்கன்னு கேட்டா, ஒரே இனத்தை சேர்ந்த பொருள்களை உடனுக்குடனே வாங்கினாலும் சரி, ஒரு மாசம் கழிச்சு வாங்குறது இல்ல, உடனுக்குடனே கைமாத்து பண்ணாலும் சரிதான், ஒண்ணு கூட ஒண்ணு குறைய இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் என்ன வாங்குறேன், அது கூட மார்க்கெட்டு தடுக்கப்பட்டிருக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கப்பட்டிருக்குன்னு விளங்கிறேன். இந்த வட்டியுடைய ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், நேற்று பார்த்த வரைக்கும் ஒரே பொருளை, ஒரே இனத்தை சேர்ந்த பொருளை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றும் பொழுது சமமாகத்தான் மாற்ற வேண்டும். ஒரு மரக்காலுக்கு ரெண்டு மரக்கா வாங்கினால், ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிலோ வாங்கினால், ஒரு லிட்டருக்கு ரெண்டு லிட்டர் வாங்கணும்னு சொன்னா அது வந்து வட்டி ஆயிரும். உடனுக்குடனே மாத்தினாலும் சரி, கடனா வாங்கணும்னு அவசியம் கிடையாது, உடனுக்குடனே மாத்தினா கூட அது வட்டி என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லிடுறாங்க. அந்த தொடர்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல எங்களுக்கு பல பேரும் தானமாக என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஏழை சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு தானமாக பலதரப்பட்ட பேரிச்சம்பழங்களுடைய கலவை இருக்குல்ல, அது எங்களுக்கு தருவாங்க. நல்ல பேரிச்சம்பழம், கெட்ட பேரிச்சம்பழம், நடுத்தர பேரிச்சம்பழம், அப்படித்தானே இருக்கும். அந்த பிறர்கிட்ட வாங்கும் பொழுது அப்படித்தானே இருக்கும். என் வீட்டுல உள்ள நான் கொடுப்பேன், உங்க வீட்டுல நீங்க கொடுப்பீங்க, அவங்க வீட்டுல அவங்க கொடுப்பாங்க. பலதரப்பட்ட பேரிச்சம்பழங்களாக இருக்கும். இப்படி பல தரத்தில் உள்ள பேரிச்சம்பழம் கலந்து எங்களுக்கு கிடைக்கும். கிடைத்தோம் நாங்க என்ன செய்வோம்னு கேட்டா, அதை அப்படியே கொண்டு போய் ரெண்டு மரக்கால கொடுத்து விட்டு ஒரு மரக்கால் நாங்க வாங்குவோம். ரெண்டு மரக்கால் அங்க கொடுத்து விட்டு மார்க்கெட்ல அதுக்கு ஒரு மரக்கால் தாங்க போதும்னு சொல்லி நல்ல பேரிச்சம்பழம் வாங்குவோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா சாஐனி பிசாஇன், ரெண்டு மரக்காலுக்கு ஒரு மரக்கால் என்பது கிடையாது. வலா திர்ஹமைனி பி திர்ஹமின், ஒரு திருகத்துக்கு ரெண்டு திருகம் வாங்குறதுங்கிறது கிடையாது. ஒரு ஒரு வெள்ளி காசுக்கு ரெண்டு வெள்ளி காசு வாங்கக்கூடாது. அப்ப அந்த வட்டி என்ன, இது இது புகாரில ரெண்டாயிரத்தி எண்பதாவது Hadhees ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ஒரு பொருளுக்கு பொருள் நம்ம மாற்றக்கூடிய நேரத்துல அதுல வந்து ஒரே அளவாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, அல்லது காசை கொடுத்து வாங்கிட்டு வேற ஒண்ணு கொடுத்து மாத்தலாம். நம்ம ரெண்டு கிலோ மட்டமான ஒரு அரிசியை கொடுத்து விட்டு ஒரு கிலோ நல்ல அரிசியை வாங்கும் போதுதான் குற்றமாகும். ரெண்டு கிலோ மட்டமான அரிசியை வித்துப்புட்டு அந்த காசை கொண்டு ஒரு கிலோ நல்ல அரிசி வாங்கினால் அது தப்பு கிடையாது. அப்ப அந்த பொருளுக்கு பொருள் மாறும் பொழுது அது வட்டி ஆயிருது. ஏன்னு கேட்டா வட்டினா அப்படித்தானே, வட்டினா ரூபாய் கொடுப்போம், ரூபாயிலே கூடுதலா வாங்குவோம், பத்தாயிரம் ரூபாய் கொடுப்போம், பதினாறாயிரம் ரூபாய் வாங்குவோம். அப்ப ஒரே இனத்தில் வாங்குறதுக்கு பேர் தான் வட்டி. ஒரே இனத்தை சேர்ந்த பொருள்களாக இருந்தால் சரிக்கு சரியாகத்தான் கொடுக்கணும். தரமான பொருளாக இருந்தாலும் சரி, தரமானதை கொடுத்தாலும் என்ன செய்யக்கூடாது, கூடுதலா வாங்கிடக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை தெளிவுபடுத்துறாங்க. இன்னொரு Hadhees ல பல சந்தர்ப்பங்கள்ல பல பொருள்களை அந்த காலத்துல நடைமுறையில இருந்த பல பொருள்களை குறிப்பிட்டு இப்படி சமமா தான் நீங்க வாங்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? அஸ்ஸஹபு பிஸ்ஸஹபி ரிபன், தங்கத்துக்கு தங்கத்தை வாங்குவது வட்டியாகிவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தங்கத்தை கொடுத்து விட்டு தங்கத்தை வாங்குனீங்கன்னா அது வட்டியாகும். எப்ப வட்டியாகும்? சரிக்கு சரியாக இல்லாவிட்டால் வட்டியாகிவிடும். நூறு கிராம் தங்கத்தை கொடுத்து விட்டு நூத்தி ஒரு கிராம் வாங்கினீர்களே ஆனால் அந்த ஒரு கிராம் வட்டி. தங்கத்துக்கு தங்கத்தை நீங்கள் மாற்றுவதாக இருந்தால் என்னவா இருக்கணும்? அது சரிக்கு சரியாக இருக்க வேண்டும், அதனுடைய எடை எல்லாமே சமமாக இருக்கணும், வித்தியாசம் இருக்கு. அது தஹபு பிஸ்ஸஹபி ரிபா, தங்கத்துக்கு தங்கத்தை மாற்றுவது வந்து வட்டியாக ஆகிவிடும். ஆனா சவாம்பி சவாயின், சரிக்கு சரியாக இருந்தால் அது வட்டியாகாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல் வரக்கு பில் வரக்கு, அதாவது வெள்ளி கட்டிக்கு வெள்ளி கட்டியை கொடுத்து மாத்து மாத்துவதாக இருந்தாலும் அதுவும் வந்து வட்டியாக ஆகிவிடும். சரிக்கு சரியா இருக்கணும். ஒரு கிலோ வெள்ளிக்கு ஒரு கிலோ வெள்ளி தான் வாங்கணுமே தவிர உடனடியா வாங்கினா லேட்டா வாங்கினாலும் சரி, ஒரு கிலோ வெள்ளிக்கு ஒரு கிலோ வாங்கணும். ஒரு கிலோ வெள்ளிக்கு ஒன்னே கிலோ அடுத்த மாசம் வாங்கினாலும் சரி, உடனடியா வாங்கினாலும் சரி, ஒரு ஒரு இனத்தை சேர்ந்த பொருளாக இருக்குமே ஆனால் அதை மாற்றும் பொழுது ஒரு பக்கம் கூட ஒரு பக்கம் குறையன்னு வந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பில்லத் ஒரு பில்லத்து பில் பில்லத்தி, வெள்ளிக்கு வெள்ளி, வெள்ளி கட்டி வேற வெள்ளி வேற, வெள்ளிக்கு வெள்ளியை நீங்க மாத்துறதா இருந்தாலும் அதுவும் என்ன இருக்கக்கூடாது, கூட இருக்கக்கூடாது, சமமா தான் இருக்கணும். ஒரு புர்ரு பில் புர்ரி, புர்ருனா அந்த தீட்டிய கோதுமை, கோதுமை தீட்டப்பட்ட கோதுமையை கொடுத்து தீட்டப்பட்ட கோதுமையை வாங்குவதாக இருந்தால் அதுவும் இது வாங்குறதும் கொடுக்கறதும் சமமா இருக்கணும். உடனடியா வாங்கினாலும் சரி கடனா வாங்கினாலும் சரி சமமான அளவில் தான் இருக்க வேண்டும், அதுல வித்தியாசம் இருக்கக்கூடாது. வஷ்ஷைரு பிஷ்ஷைரி, தீட்டப்படாத கோதுமை, இதெல்லாம் ரசூலுல்லாஹ் இவ்வளவு சொல்றாங்க, ஒண்ணு ஒண்ணா சொல்றாங்க. தீட்டப்படாத கோதுமைக்கு தீட்டப்படாத கோதுமை வாங்கினீர்களே ஆனால் அதுவும் இதுவும் சரியான இடையில் உள்ளதாக இருக்கணும், அதுல வித்தியாசம் இருக்கக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எல்லாத்தையும் பல Hadhees கள்ல சொல்லியிருக்கிறாங்க. இந்த Hadhees எல்லாம் புகாரியில ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது இந்த Hadhees கள்ல எல்லாம் எந்த பொருளை நீங்கள் பொருளுக்கு பொருள் மாற்றினீர்களேயானால் அது சரியான அளவில் இருக்கணும். ரெண்டு பக்கமும் ஒரே எண்ணிக்கையில ஒரே எடையில ஒரே அளவுல அளந்து கொடுக்கிற பொருளா இருந்தா ஒரே அளவு இருக்கணும், நிறுத்து கொடுக்கிற பொருளா இருந்தா ஒரே நிறுவையில இருக்கணும், எண்ணி கொடுக்கிற பொருளா இருந்தா ஒரே எண்ணிக்கையில இருக்கணும். இதுல பத்துனா அதுல பத்து, இதுல பத்தை கொடுத்து இதுல பன்னெண்டு வாங்கக்கூடாது. இப்படி எல்லா வகையிலும் என்ன செய்யணும், எந்த மாதிரி கொடுக்கணுமோ அது சமமாக இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வந்து விளக்கி சொல்றாங்க. அப்ப வட்டியுடைய ஒரு அம்சம் நமக்கு விளங்கி போச்சு. எந்த கொடுக்கல் வாங்கல் பண்ணாலும் சரி, ஒரே பொருளை நம்ம கொடுத்து வாங்கினோமையானால் அது என்ன இருக்கக்கூடாது, கூட வாங்கிடக்கூடாது, அது வட்டி ஆயிருது. இன்னொன்னு என்னன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வட்டிக்கு உள்ள ஒரு அளவுகோல் லா ரிபா இல்லா ஃபின் நசியத்தி. இந்த வட்டி வந்து இது இல்லாம வட்டி எங்கெல்லாம் வரும்னு கேட்டா தவணையாக கடனாக வரும் பொழுதுதான் வட்டி வரும் அப்படின்னு ஒரு Hadhees உம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடனாக நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் உன்னை கொடுத்துட்டு அது கூட வாங்குனீங்களா அது வட்டி ஆயிரும். கடனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குமேயானால் அதுல வந்து என மாறினாலும் பரவாயில்லை, வட்டி ஆயிரும். உடனுக்குடனே கொடுக்கிற பொருளா இருந்தால் ஒரே இனமா இருந்தா வட்டி ஆகும். ஒரு கிலோ சீனிக்கு ரெண்டு கிலோ சீனியை வாங்கினா வட்டி ஆயிரும். கடனா கொடுக்கிறதா இருந்தால் ஒரு பொருளை கொடுத்துட்டு அதை விட கூடுதல் மதிப்புடைய வேற ஒரு பொருளை அடுத்த மாசம் வாங்கினீங்கன்னு சொன்னா வட்டியா போயிடும். ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்து விட்டு நீ அடுத்த மாசம் என்ன செய்ய, உன்னை ஒரு அந்த அதை விட கூடுதலான மதிப்பு உள்ள ரூபாய் கேட்கிறது. ஒரு கிலோ தங்கம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அடுத்த மாசம் நீ ஒன்னே லட்சம் ரூபாய் கொடு, இன்னைக்கு ஒரு கிலோ தங்கத்தை வாங்கிக்க, அடுத்த மாசம் நீ என்ன செய்ய எனக்கு ஒன்னே லட்சம் ரூபாய் கொடுன்னு சொன்னோம்னா இந்த ஒரு கிலோ தங்கத்துக்கு என்ன ரேட்டோ அதை விட இன்னொரு இருபத்தஞ்சு ஆயிரம் ரூபாய் நம்ம என்ன செய்யறோம், அதிகமா வாங்குறோம். அப்ப வட்டிக்கு அளவுகள் என்னன்னு கேட்டா ஒரே பொருளாக இருக்குமேயானால் உடனடியாக மாத்தி கொண்டாலும் சரி, தவணையில வாங்கினாலும் சரி, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருந்தா அதுக்கு பேர் வட்டி. ஒரே இனமா இருந்தால், ஒரு தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, அரிசிக்கு அரிசி, பருப்புக்கு பருப்பு, சீனிக்கு சீனி மாற்றுவதாக இருந்தால் அதுல கொடுக்கிறது வாங்குறது சமமா இருக்க வேண்டும். அது உடனடியாக வாங்கினாலும் சமமா இருக்கணும், லேட்டா அடுத்த மாசம் வாங்கினாலும் என்னமா இருக்கணும், ரெண்டு சமமா இருக்கணும். இது ஒரு வட்டி. இன்னொரு வட்டி என்னன்னு சொன்னா, ஒரு பொருளை நம்ம கொடுத்துறோம் இன்னைக்கு, நாளைக்கு அதை வாங்குறோம். இன்னைக்கு கடனாக கொடுத்து விட்டு நாளைக்கு வாங்குறோம். நாளைக்கு வாங்கும் பொழுது எதை நம்ம கொடுத்தோமோ அதை விட அதிக மதிப்புடைய உள்ளதை நம்ம நாளைக்கு வாங்கினோமே ஆனால் அது வட்டியா போயிடும். ஒரே இனமா இல்லாட்டாலும், ஒரே இனம் கிடையாது. தங்கத்துக்கு வெள்ளியை தான் வாங்குறீங்க, வெள்ளிக்கு தங்கத்தை வாங்குறீங்க. எப்படி வாங்குறீங்க? இன்னைக்கு அதுக்கு என்ன மதிப்பு அதை வாங்காம நீ அடுத்த மாசம் கொடு, ஆனா ஒரு சேர்த்து கொடு அப்படின்னு சொல்லி வாங்கினோமே ஆனால் அது என்ன வாங்குறேன், ரெண்டு தான் வட்டி, வேற ஒண்ணும் கிடையாது. வட்டியை ரசூல்லா விளக்காம போயிட்டாங்கிறாங்கல்ல, விளக்கிட்டு தான் போயிருக்கிறாங்க. என்ன விளக்குறாங்க?
ஒரே பொருளாக இருக்குமையா, ஒரே இனமாக இருக்குமையானால் அதை சரிக்கு சரியான அளவை விட தாண்டினால் அது வட்டி. வெவ்வேறு பொருள்களாக இருக்குமையானால் கடனாக வாங்கும் பொழுது கொஞ்சம் அதிகம் வாங்கி விட்டீர்களே ஆனால், ரொக்கமாக வாங்கும் பொழுது வாங்குறதை விட கடனாக வாங்கும் பொழுது கொஞ்சம் கூட வாங்கி விட்டீர்களே ஆனால் அதுக்கு பேர் வட்டி, வேற ஒண்ணும் இல்லை. இது ரொக்கமாக வாங்கினா பத்தாயிரம் ரூபாய், கடனா அடுத்த மாசம் ஆயிரம் ரூபாய் வந்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய், இதுதான் வட்டி. வட்டினால என்னது? கடன் என்பதற்காக கூட கேட்கறதுக்கு பேர் வட்டிங்க, வேற ஒண்ணும் கிடையாது. வட்டிக்கு அளவுகள் என்ன? கடனை ரொக்கமா தந்தா ஒரு ரேட்டை கொடுத்துவிட்டு, கடன்னா கடன்னா கடனை தரல, என் காசு ஒண்ணு நிக்குதுல, என் காசு ஒண்ணு நிக்குதா இல்ல, ரூபாயை கடன் வாங்கினாலும் சரி, பொருளை கடன் வாங்கினாலும் சரி, கடன் என்ற காரணத்திற்காக அதிகம் வாங்குறதுக்கு பேர் தான் வட்டி. விளங்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஅல்னா அனி சர்ஃபி, நாணயம் மாற்றுவதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்கான எதம்பியதின், உடனுக்குடனே நாணயத்தை மாத்திக்கிட்டீர்களே ஆனால், நாணயம் மாத்திரம் வழங்குதா? நம்ம காலத்தை வியாபாரம் இருக்குல்ல, இப்ப ரூபாய் கொடுத்து டாலர் வாங்குறது, டாலர் கொடுத்துட்டு தீனாரை வாங்குறது, தீனாரை கொடுத்து ரியால் வாங்குறது, ரியாலை கொடுத்து திருகம வாங்குறது, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு நாணயம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வந்து நாணயத்தை மாத்துறதா இருந்தால் அதுல தப்பு கிடையாது. டாலருக்கு என்ன செய்யலாம்? நூறு டாலருக்கு என்ன ரூபா கொண்டா இந்த டாலரு, அதுக்கு என்ன ரேட்டுக்கு வாங்கிக்கிறோம், அந்த ரூபாய் தான் வாங்கினால் இதுல வட்டி கிடையாது. ஏன்? நாணயத்தை மாத்திக்கலாம், உடனுக்குடனே மாத்திக்கிறதுனா தப்பு கிடையாது. ஆனால் என்ன செய்யணுமா? உடனுக்குடன் நீங்கள் நாணயத்தை மாற்றிக் கொண்டீர்களே ஆனால் அதுல குற்றம் இல்லை. நீங்க என்ன செய்யறது? நீ டாலர் என்னை கொடுத்துட்டு போ, அடுத்த வாரத்துக்கு நான் ஒரு ரூபா தர்றேன் அப்படின்னு சொன்னீர்களே ஆனால் அப்ப என்ன ஆயிரும்? அதுல வட்டி ஆயிரும். வயின்கான நசான் பலா யஸ்லஹு, கடனாக நீங்கள் நாணயம் மாற்று செஞ்சீர்களே ஆனால் அது செல்லாது. நாணயத்தை மாத்திக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்? இப்ப இந்திய ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு டாலர் தருவேன், அல்லது இந்த அமெரிக்க டாலர் இத்தனைக்கு இப்ப இந்திய ரூபாய் எவ்வளவு தருவேன், இந்த அப்படி ரூபாய் தான் இப்படி வாங்கி கொண்டோமையானால் அது வட்டி வராது. தவணையாக நீங்கள் கடன் கொடுத்து வாங்கினீர்களே ஆனால் நாணய மாற்றல, அப்ப அந்த கடனுக்காக வேண்டி கொஞ்சம் கூட போடுவான், அதனால அது வந்து செல்லாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது ஹதீஸாகவும் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாகவும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி கடனுக்கு மாற்றும் பொழுது பொருள்கள் வெவ்வேறையா இருந்தா கூட நீங்க கடனுக்கு மாத்திக்கிட்டீங்க என்று சொன்னா அது தவறுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நகா அன் பையி ஸஹபி பில் வரகி, தங்கத்துக்கு வெள்ளியை விற்கிறது தைனன், கடனுக்கு விற்கிறது கூடாது. இந்த தங்கத்துக்கு வெள்ளி இப்ப விற்கலாம், இந்த இவ்வளவு தங்கம் இருக்குது, இவ்வளவு வெள்ளி இருக்கு, மாத்திக்கிறோமா? உடனுக்கு உடனே மாத்திர குற்றம் கிடையாது. வெவ்வேறு பொருள், வெவ்வேறு பொருளா இருக்கனால ஒரு கிலோ தங்கத்தை வச்சுக்க, ஒரு இருநூறு கிலோ வெள்ளியை கொடு, ரேட்டு மார்க்கெட் நிலவரம் அதான் இருக்குன்னு வைங்க, இது தப்பு கிடையாது. ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துரு, அடுத்த மாசம் இருநூறு கிலோ வெள்ளி தர்றேன்னு வட்டியா போயிடும்.
ஏன் அந்த அடுத்த மாசத்துல இன்னும் இருக்கு விஷயம், நீ உடனே கொடுக்காம நீ அடுத்த மாசம் எப்ப சொல்றியோ, அடுத்த மாசத்துக்கு நான் தர்றேன்னு எப்ப ஒருத்தன் சொல்றானோ அதுல அதுக்காக என்னத்தை எதிர்பார்க்கறான்? இப்ப கொடுக்காம அடுத்த மாசம் சொல்றது என்ன எதிர்பார்க்கறான்? அதுக்காக கொஞ்சம் கூட கிடைக்கும். அப்ப தவணை என்பதற்காக வேண்டி, கடன் என்பதற்காக வேண்டி எங்க எல்லாம் கூட வாங்குறீங்களோ, கடனுக்கு ஒரு ரேட் வச்சால் அதுக்கு பேர் என்னது? வட்டி. வட்டினால் அவ்வளவுதான். கடன் என்ற காரணத்திற்காக நீங்கள் அதிகமாக வாங்கினீர்களே ஆனால் அது வட்டி. வட்டின்னு சொல்லி வாங்கினாலும் அதுல இந்த அம்சம் தான் இருக்கும். வட்டின்னு டிக்ளேர் பண்றான்ல, ஒரு தானே செய்யறான், ஒரு லட்சம் ரூபாய் அவன்கிட்ட போய் கேட்கறீங்க, கடனை தானே கேட்கறீங்க, வட்டியில கடன் அடங்கி தானே இருக்கு, எனக்கு வட்டிக்கு வேணும்னு ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவனுக்கு நீங்க என்ன வாங்குறீங்க? கடனை தான் வாங்குறீங்க. கடன் இல்லாம வட்டி வராது இல்லைங்க. ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு ஜாமானை வச்சுவிட்டு எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் வேணுங்கிறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? கடன் தான் அர்த்தம். கடனை வாங்குறீங்க. அவன் என்ன செய்வான்? இந்த கடனை வாங்கிட்டீங்களப்பா, இவ்வளவு இவ்வளவு மாசம் மாசம் செலுத்து, அசல்ல இவ்வளவு செலுத்து, வட்டியில இவ்வளவு செலுத்து, மொத்தத்தையும் அசலை தர்ற வரைக்கும் நீ மாசம் மாசம் இவ்வளவு கட்டிக்கிட்டு வரணும் அப்படின்லாம் சொல்றானா இல்லையா? இந்த கடனாக அந்த ரூபாயை நான் வாங்குனதுக்காகத்தானே எங்கிட்ட இருந்து மாசம் மாசம் வசூல் பண்றான். கடனை வாங்காட்டி வசூல் பண்ண மாட்டானே. அப்ப வட்டி என்பதும் கடன் தான் இருக்குது. இது டிக்ளேர் பண்ணப்பட்ட வட்டி. இது என்னது? தெளிவா அவனே வட்டின்னு சொல்லி வட்டி கடைன்னு போட்டு வச்சிருப்பான். அவனே வட்டின்னு போடுவான், இன்ட்ரெஸ்ட் இவ்வளவுன்னு சொல்லி போட்டு பில்லு போட்டு தருவான். இது ஓபனா டிக்ளேர் பண்ற வட்டி. இன்னொரு வட்டி என்னது? வட்டின்னு சொல்றது ஆனா வட்டி அது எப்படி? பொருள் இப்ப இந்த பொருள் ஒரு ஆயிரம் ரூபாய், இந்த பொருள் ரூபாயை தந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், நீங்க கடனை வாங்கினீங்கன்னா நாங்க என்ன செய்யணும்? ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வாங்கிக்கிடுவோம். அதான் வட்டி. அதானே வட்டி. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? கடனுக்காக நீங்கள் கூட வாங்கினா அது வட்டி முடிஞ்சு வச்சுக்காத. நீ ஆயிரம் ரூபாய்க்கு இப்ப கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா? அப்ப இந்த பொருளும் உனக்கு ஆயிரம் ரூபாய் நல்லா விளங்கி போச்சு. விற்பனை விலை, வாங்கின விலை இல்ல. இன்னைக்கு ரூபாயை தந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு நான் விற்க ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆயிரம் ரூபாய்க்கு நான் வித்தாலே எனக்கு லாபம் கிடைக்கும், விற்கிறதுக்கு நீங்க ரெடினா. அப்ப ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு விற்க ரெடியா இருக்கும் பொழுது ஒரு கஷ்டப்படுறவன் வந்து கேட்கறான், இப்ப காசு இல்லைங்க, நல்லா எடுத்துட்டு போ, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு, அடுத்த மாசம் கூட ஆயிரத்தி இருநூறு கொடு, அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த நாலு மாசம் கழிச்சு கூட ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடு, அல்ல ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடு, ஒரு ஐம்பது ரூபாய் சேர்த்து போட்டு கொடு. இந்த சேர்த்து போடுறது எதுக்கு? இந்த பொருளுக்காகவா நாளுக்காகவா? இந்த சேர்த்து போடுற பொருளுக்கு ஆயிரம் ரூபாய் நிர்ணயம் ஆயிடுச்சு. பொருளுடைய விலை எவ்வளவு? ஆயிரம் ரூபாய் நிர்ணயம் ஆகிவிட்டது. அப்ப ஆயிரம் ரூபாய் நிர்ணயமான பிறகு சேர்த்து கொடுன்னு கேட்கறீங்களா, பொருளுக்காக வேண்டியா உங்க காசு அந்த நிக்கிறதுக்காக வேண்டி தானே? அப்ப உங்களுடைய காசு ஒருத்தர் நிக்குது என்ற காரணத்திற்காக வேண்டி அதிகமாக நீங்கள் ஒரு சின்ன ஒரு அளவு அதிகமா வாங்கினாலும் சரி, அது என்னவாயிரும்? வட்டியாக ஆகிவிடும். அந்த விளையாட்டு கூட கூடாது. நம்ம சாதாரணமா தவணை வியாபாரம் எல்லாம் பண்றாங்களே, பண்ணலாம், தப்பு கிடையாது. அவர் எப்படி பண்ணனே, நம்ம கிட்ட தவணைக்கு இதான் ரேட், ரொக்கத்துக்கு நீ தான் ரேட், நீ ரொக்கம் கொடுத்தாலும் இதுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா தான்ப்பா, நீ கடனை வாங்கினாலும் ஆயிரத்தி இருநூறு ரூபா தான் அப்படின்னு சொல்லி தவணை வியாபாரம் பண்ணுனா கூட லாபம் வச்சான்னு சொல்ல முடியுமே தவிர என்ன செய்ய முடியாது, வட்டி வாங்கினான்னு சொல்ல முடியாது. இல்ல ரொக்கம் உடனே காசு தர்றேன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தருவீங்களான்னு கேட்டா சரி நீன்னு வைங்க. அப்ப நீங்க அந்த இருநூறு ரூபாய் எதுக்கு வந்து வாங்குறீங்க? பொருளை உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க நீங்க ஓகே உடன்படுறீங்க, ஆனால் கடன் கொடுப்பதற்காக நீ கூட கேட்கறீங்க. அப்ப கடன் கொடுப்பதற்காக வேண்டி எதை கொடுத்தாலும் சரி, கடன் கொடுப்பதற்காக வேண்டி கூடுதலாக நீங்கள் ஆதாயம் அடைந்தால் அதுக்கு பேர் என்னது? வட்டி. முடிஞ்சு வச்சுக்காது, அவ்வளவுதான். வட்டிக்கு ரெண்டு தான். வட்டிக்கு ரசூலுல்லாஹ் விளக்காம எல்லாம் மூத்தா போல வட்டிக்கு ரெண்டே ரெண்டு அளவுகோல் தான். ஒரே இனத்தை சேர்ந்த பொருளாக இருந்தால் உடனுக்குடனே மாத்தினாலும் கூட வாங்கக்கூடாது. வெவ்வேறு பொருள்களாக இருந்தால் தவணைக்காக வேண்டி கூட வாங்கக்கூடாது. வெவ்வேறு பொருள்களை மாத்திக்கிட்டீர்களே ஆனால் ரூபாய்க்கு ரூபாயை மாத்தினாலும் சரி, அல்ல தங்கத்துக்கு ரூபாயை வாங்கினாலும் சரி, வெள்ளிக்கு ரூபாயை வாங்கினாலும் சரி, அரிசிக்கு பருப்பு வாங்கினாலும் சரி, கடன் என்ற காரணத்திற்காக வேண்டி இப்ப வாங்குவதை விட கூட வாங்கினால், ஒரு மூட்டை அரிசி கடன் கேட்கிறாரு, ஒரு மூட்டை அரிசிக்கு என்ன கேட்கிறாரு, ஒரு மூட்டை அரிசி கடனா தாங்க, அடுத்த மாசம் வந்து ரெண்டு மூட்டை பருப்பு கொடுத்துருமே அப்படின்னு கேட்கறான். அப்ப இன்னைக்கு என்ன அதுக்கு மதிப்புன்னு பார்க்கணும். ஒரு மூட்டை அரிசிக்கு இன்னைக்கு எவ்வளவு தோரம் பருப்பு கிடைக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு உள்ள அதையே தான் ரெண்டு மாசம் கழிச்சு கொடுன்னு சொன்னா தப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு மூட்டை அரிசிக்கு ஒரு மூட்டை துவரம் பருப்பு தான் வரும். ஆனா நீ வந்து அடுத்த மாசம் தர்றதுனால எனக்கு ரெண்டு மூட்டை துவரம் பருப்பு கொடுன்னு கேட்டா அப்ப பொருளுக்கு பொருள் மாத்துறான். ஆனா என்ன வாங்குறான்? நாள் அதிகமாவதற்காக வேண்டி இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை விட அதிகம் வாங்கும் பொழுது அது என்ன ஆயிடுது? வட்டி ஆயிடுது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது உடனுக்குடனே நீங்கள் நாணய மாற்று செய்து கொண்டீர்களே ஆனால் வட்டி வராது. இப்ப நீங்க டாலரை கொடுத்து விட்டு அடுத்த மாசமோ ஆறு மாசம் கழிச்சு அடுத்த வாரமும் ரூபாயை வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கிக்கிறேன்னு சொல்லி ஒரு வியாபாரம் செய்வீர்களே ஆனால் அது வட்டி ஆகிவிடும் என்று சொன்னது புகாரில ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு, மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு இதுல எல்லாம் வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பீவு ரஹப பில் ஃபில்லத்தி, நாணயம் மாறுதுன்னு வைங்க, டாலருக்கு ரூபா, ரூபாய்க்கு டாலரு, இதெல்லாம் தப்பான்னு கேட்டா தப்பு கிடையாது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பீவு ரஹப பில் ஃபில்லா, தங்கத்துக்கு வெள்ளியை வித்துக்க, ஒரு ஃபில்லத்தை பில் ரஹபி, தங்கத்து வெள்ளிக்கு தங்கத்தை வித்துக்க, கைப்ப சேர்த்தும் என்ன மாதிரி வேணாலும் வித்துக்க, உறவு பொண்ணு வித்துக்க, தங்கத்தை கொடுத்து வெள்ளியை வாங்கு, தப்புக்கு நாணயம் மாற்று. அந்த காலத்து நாணயம் தான் தங்கம் வெள்ளி தானே, தங்க தங்க காசு வெள்ளி காசு வச்சு தான் நாணயம் மாத்திக்கிட்டு இருந்தாங்க. தங்கத்துக்கு வெள்ளியை வாங்கு, வெள்ளிக்கு தங்கத்தை வாங்கு, எந்த மாதிரி வேணாலும் வாங்கிட்டு போ. ஒரு கிலோ தங்கத்துக்கு இருநூறு கிலோ வெள்ளியை கொடுன்னு கேளு, அவன் அவன் தந்தா வாங்கிட்டு போ, உடனே கூட தான் மாத்துறதா இருந்தா அது தப்பு கிடையாது. கடன் வந்துட்டா என்ன ஆயிரும்? தப்பா போயிடும். கடன்கிறதுக்காக வேண்டி கூட வாங்கிட்டீங்கன்னா தப்பா போயிடும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அமரனா அன் நபுத்தா ரஹப ஃபில் பில்லத்தி, தங்கத்துக்கு தங்கத்தை வாங்குற ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். உடனே உடனுக்குடனே வாங்கும் பொழுது கூட வாங்கக்கூடாதுன்னு. ஆனா தங்கத்துக்கு வெள்ளியை வாங்கும் பொழுது கை நாங்க விரும்புற மாதிரி ரேட்டை நிர்ணயிச்சுக்கலாம். இவ்வளவு தங்கத்துக்கு இவ்வளவுதான் வெள்ளின்னு நிர்ணயிக்கலாம், இவ்வளவு வெள்ளிக்கு இவ்வளவுதான் தங்கம்னு வியாபாரிகள் என்ன செஞ்சுக்கலாம், நிர்ணயிக்கலாம். அதுல எந்த விதமான தப்பும் இல்லைன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கிற Hadhees வந்து புகாரில ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு இந்த Hadhees எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதை மொத்தத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த வட்டி என்பது எங்க வருதுன்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்.